Kadavul Anugraham channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு வாஸ்து என்ன எது சம்பந்தமா பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செப்டிக் டேங்கான வாஸ்து எப்படி இருக்க வேண்டியது இருக்கும் அப்படின்ற ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். செப்டிக் டேங்க் என்பது அதாவது கழிவுகளை, நம்மளோட வீட்டின் கழிவுகளை வந்து சேமித்து வைத்து வெளியேற்றக்கூடிய ஒரு சின்ன ஒரு பள்ளமாக தான் அது பார்க்கப்படுகிறது. அப்ப செப்டிக் டேங்க் எதற்காக ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அப்படின்னு சொல்லி பாக்குறேன்னா, செப்டிக் டேங்கை தவறான அமைப்புல வச்சுட்டீங்கன்னா, பர்டிகுலரா நான் நிறைய இடத்துல வாஸ்து பார்க்க நான் போயிருக்கிறேன். என்னென்ன பிரச்சனைகள் கொடுக்குது அப்படின்னு சொல்லி என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல பார்க்கும்போது உடல்நலம் சார்ந்த வகையில பிரச்சனைகள் கொடுக்கும். செப்டிக் டேங்க் என்பது கழிவு நீர். நம்ம உடல்ல வந்து அப்ப டிசீஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு விஷயம். அது வந்து நல்லா அவதிப்படக்கூடிய ஒரு ஒரு சுச்சுவேஷன் என்பது கொடுத்துரும். அப்ப அதுக்கப்புறம் வந்து பணம் வந்து லாக் ஆகுறது. பணம் வந்து நமக்கு ஏதாவது பணத்தை கொடுத்து வச்சிருப்போம், இல்ல ஃபினான்ஸ் பிசினஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இது போல விஷயம் வந்து வரக்கூடிய பணம் என்பது லாக் ஆகக்கூடிய சுச்சுவேஷன், இது ஒரு விஷயங்கள் கொடுத்துரும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விதமான சண்டை சச்சரவுகளை வந்து ஃபேமிலி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் என்பது வந்துடும். இது எல்லாமே வந்து செப்டிக் டேங்க் தவறான அமைப்புல ஏற்பட்டுரும். அப்படிப்பட்ட செப்டிக் டேங்கை எந்த பகுதியில வைக்கிறது, நிறைய விதமான குழப்பங்கள் என்பது இருக்கும். ஒவ்வொருத்தவங்க ஒரு அமைப்பு சொல்றாங்க, சார் என்ன பண்ணலாம், எங்களுக்கு வந்து தெற்கு பார்த்த ஒரு வீடு, மேற்கு பார்த்த வீடு, தெற்கு மேற்குல வந்து செப்டிக் டேங்க் வைக்கக்கூடாதுன்றாங்க, என்ன பண்ணலாம்னு தெரியல. எல்லாத்துக்குமான ஒரு விஷயம் விதிவிலக்கு என்பது இருக்கு. அதெல்லாம் பொருத்தி பார்த்து அந்த பிளான் என்பது நம்ம போட வேண்டியது இருக்கும். நான் பிளான் போடும்போது நிறைய ஒரு நாளைக்கு நிறைய பிளான் போட்டு கொடுத்துட்டு இருக்கிறேன். இந்த செப்டிக் டேங்க்லாம் ரொம்ப கவனமா நான் வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணுவேன். சில பேர் தவறான அமைப்புல போட்டு பின்னாடி பிரச்சனைகள் அனுபவிக்கிறவங்களே நடைமுறையில பார்த்துட்டு இருக்கேன். அவங்களுக்கும் நான் வந்து அதுக்கு என்ன ரெமடின்றது நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. சரி, இப்போ செப்டிக் டேங்க் எங்க வரணுன்றது மட்டும் இப்போ நான் போர்டில் சொல்றேன் பாருங்க. இப்போ நான் ரஃப் ஒரு ஸ்கெட்ச் போடுறேன். எல்லாருக்குமே தெரியும் செப்டிக் டேங்க் எங்க வரணும்னு சொல்லி கேட்டீங்கன்னா நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, வடமேற்குல செப்டிக் டேங்க் போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால அதுவும் சரியான ஒரு விஷயம் தான். வடமேற்கு வடக்கிலும் செப்டிக் டேங்க் போடலாம், வடமேற்கு மேற்கிலும் செப்டிக் டேங்க் போடலாம். இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க. இப்போ இது வடக்கு பகுதின்னு வச்சுக்கிட்டீங்க, இது தெற்கு, இது கிழக்கு, இது மேற்கு. இந்த பகுதி வடகிழக்கு, வடக்கும் கிழக்கும் சேரக்கூடிய பகுதி வடகிழக்கு, தெற்கும் கிழக்கும் சேரக்கூடிய பகுதி தென்கிழக்கு, தெற்கும் மேற்கும் சேரக்கூடிய பகுதி தென்மேற்கு, வடக்கும் மேற்கும் சேரக்கூடிய பகுதி வடமேற்கு. இப்ப நம்ம இது எப்படி நம்ம பிரிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூன்று பகுதியா பிரிச்சுங்க. வடக்கு மத்தியம், வடகிழக்கு வடக்கு, வடகிழக்கு கிழக்கு, கிழக்கு மத்தியம், தென்கிழக்கு பகுதி, தென்கிழக்கு கிழக்கு, தென்கிழக்கு தெற்கு. ஓகேங்களா? தெற்கு மத்தியம், தென்மேற்கு பகுதி, தென்மேற்கு தெற்கு, தென்மேற்கு மேற்கு. இது மேற்கு மத்தியம், வடமேற்கு வடக்கு, வடமேற்கு மேற்கு, இந்த பகுதி தான் இருக்குன்னு வச்சுங்க. இப்ப இப்ப முதல் தரமாக செப்டி டேங்க் போடும்போது இந்த வடமேற்கு பகுதியில் போடலாம்.
செப்டிக் டேங்க் என்பது போடலாம். சரிங்களா? ஆனா இதுல இன்னொரு எக்ஸப்ஷன் ரூல் என்பது இருக்கு. இப்போ ஒட்டுமொத்த அமைப்புகள்ல இப்போ மிட் பாயிண்ட் எடுத்துங்க, இந்த மிட் பாயிண்ட் எடுத்துங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து சொல்லணும்னா இப்போ டோட்டலா முப்பது அடி இருக்குன்னு வச்சுங்க. முப்பது அடி இருக்குது. இப்போ நீங்க மூணா பிரிச்சீங்கன்னா எப்படி பிரிப்பீங்க? பத்து, இருபது, இங்க ஜீரோ, பத்து அடி, இருபது அடி, முப்பது அடி, இப்படிதானே பிரிப்பீங்க. இதை வந்து வேற எப்படி பிரிக்கலாம்னா ரெண்டு பகுதியா பிரிச்சிங்க. இங்க இருந்து இங்க பதினஞ்சு அடி, இங்க முப்பது அடி, இப்படியும் பிரிச்சுக்கலாம். இப்ப இந்த சென்டர் பாயிண்ட் இருக்குல்ல, அதாவது வடக்கு மத்தியத்துல இந்த பகுதி போகக்கூடிய இந்த பகுதியில வந்து முதல் தரமாக செப்டிக் டேங்க் போடலாம், பிரச்சனையே இல்லை. சரிங்களா? எந்த ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. மிட் பாயிண்ட் ரெண்டா பிரிச்சுக்கங்க, மூணா பிரிச்சுக்கங்க. சென்டர் பாயிண்ட்ல இருந்து இந்த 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 பகுதியில இருந்து இந்த பகுதியில மட்டும் நம்ம வந்து செப்டிக் டேங்க் என்பது போட்டுக்கலாம். வேற எப்படி செப்டிக் டேங்க் போடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கடைசி பகுதியில மட்டும் வரக்கூடாது. அதுவும் சில எக்ஸ்பெஷல் ரூம்ல வரலாம், ஒன்றும் தவறு பிரச்சனை என்பது கிடையாது. இப்படி டோட்டலா இருக்குன்னு வச்சுங்க. இது வந்து ஒன்பது பாகமா பிரிச்சுங்க. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. ஒன்னு, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது பகுதி இருக்குல்ல. இந்த கடைசி பகுதியை மட்டும் மேக்சிமம் தவிர்த்துருங்க. இந்த ரெண்டு பகுதியில என்பது வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல இந்த கிழக்கு பகுதியிலும் இந்த கான்செப்ட் அப்ளை பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்ப டோட்டலா இருக்கு. இப்ப இந்த பகுதி வந்து இதே போல ஆஹ் ஒரு முப்பது அடி இருக்குன்னு வச்சுங்க. இப்படி இருந்து ஆரம்பிக்குது, பத்து அடி, இருபது அடி, இங்க வந்து முப்பது அடி முடியுது. சென்டர் பாயிண்டே பிரிச்சுங்க, இந்த இடத்துல பதினஞ்சு அடி வருது. இந்த இடத்துல இந்த இடத்துல செப்டிக் டேங்க் என்பது போடலாம். ஓகேங்களா? இது வந்து மேற்கு மத்தியத்துல வர வரக்கூடிய கான்செப்ட் தான். இந்த இடத்துல மட்டும் போடலாம். அதுவே இந்த பகுதியில போடக்கூடாது, இந்த பகுதி வரக்கூடாது, இந்த பகுதியில வரலாம். வேற எப்படி வரலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதுல இருந்து டோட்டலா ஒன்பது பாகமா பிரிச்சுக்கணும். சரிங்களா? ஒன்று, இரண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. சரிங்களா? இந்த கார்னர் மட்டும் விட்டுட்டு இந்த பகுதியில வந்து முதல் தரமாகவும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில இல்ல சில வாய்ப்பு இல்லாத பட்சத்தை இந்த கார்னரும் போடலாம் வடமேற்கு பகுதிகளில். இது வடமேற்குன்றதுனால இந்த கார்னர் என்பது வரலாம், ஒன்றும் தவறு என்பது கிடையாது. இந்த பகுதியில முதல் தரமாக நம்ம செப்டிக் டேங்க் என்பது அமைத்துக் கொள்ளலாம். சரி, வாய்ப்பு இல்லை, நம்ம தெற்குலையும் மேற்குல தான் அமைக்கக்கூடிய சுச்சுவேஷன், எங்க போடலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த கிழக்கு பகுதியும் அதே போல மூணு பகுதியா பிரிச்சுக்கிட்டீங்களா? மிட் பாயிண்டையும் பிரிச்சுங்க. மிட் பாயிண்ட்ல இருந்து இந்த பகுதியில வைக்கலாம். இங்க காரணத்தை கூட நீங்க வரவே கூடாது. இந்த இடத்துல செப்டிக் டேங்க் வந்துச்சுன்னா பெண்களுக்கு பாதிப்புகள், கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட விஷயம், கட்டிகள், உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய ப்ராப்ளம் கொடுக்கும், குடும்பத்துல சண்டை சச்சரவு எல்லாமே இந்த இடத்துல வந்து செப்டிக் டேங்க் வந்துச்சுன்னா நிச்சயமாக கொடுக்கும். நம்ம வந்து பிளான் வந்து நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். நான் வந்து பிளான் போட்டது வடமேற்கு பகுதியில தான் செப்டிக் டேங்க் வந்து போட்டிருக்கிறேன். ஆனா கிழக்கு பார்த்த வீடுக்கு நம்ம வந்து முன்னாடியே செப்டிக் டேங்க் வைக்கணுன்றதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, இந்த இடத்துல படிக்கட்டு படிக்கட்டுக்கே செப்டிக் டேங்க் இந்த இடத்துல போட்டிருக்காங்க. நாம கொடுத்தது ஒண்ணு, மற்ற எல்லா விஷயம் அப்ளை பண்ணிட்டாங்க, செப்டிக் டேங்க் மட்டும் மாத்தி போட்டுக்கிறாங்க.
சார் இது போல பிளான் போட்டு கொடுத்தீங்க சார், எல்லா விஷயம் கரெக்டாக பண்ணி கொடுத்தீங்க, நீங்க சொன்ன ஒரு விஷயத்தை மட்டும் மாத்தி பண்ணிட்டேன். இந்த அந்த இடத்துல குடி போனதுல ஆறு மாசத்துலயே என்னோட மனைவி உடம்பு வந்து சரியில்லை, திடீர்னு ஏதோ கட்டி கட்டி இருக்கு, அப்படி வயிற்றுல கட்டி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க சார், என்ன பண்றது தெரியலன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. நான் இப்ப நம்ம சொன்னா சார் போடக்கூடாத இடத்துல ஒரு இடத்துல போட்டீங்க சார், அதான் பிரச்சனை. இந்த விஷயத்த மாத்தி நான் சொல்ல இடத்துல, ஏன்னா இந்த பக்கம் வடமேற்கு பகுதியில வந்து ஓரளவுக்கு இடம் இருக்கு, ஸ்பேஸ் இருக்கு, சரிங்களா? அந்த பகுதியில போட்டிருக்கலாமேன்றதுக்காக பைப் லைன் கூட அப்படி எடுத்துருக்கலாமேன்றதுக்காக நம்ம ஆல்ரெடி ஆப்ஷன் சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் மாத்தி அமைச்சாரு. அதுக்கப்புறம் நார்மலாக சிகிச்சை பெற்று நல்லபடியா வரக்கூடிய ஒரு அமைப்பு என்பது வந்திருக்கு. இது போல எண்ணற்ற விஷயங்களை நான் வந்து பார்த்திருக்கிறேன், சரிங்களா? கவனமாக இருக்கணும். அதே போல இப்ப தெற்கு பக்கம் வந்து சில பேர் வந்து செப்டிக் டேங்க் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அதே போல இந்த மூன்று பாகமா பிரிச்சிங்க, மிட் பாயிண்ட்ல இருந்து இந்த பகுதியில மட்டும் மூன்று பகுதியா பிரிச்சுக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு பகுதியா பிரிச்சுக்கிட்டு மிட் பாயிண்ட்ல இருந்து இந்த பகுதி வரைக்கும் செப்டிக் டேங்க் என்பது போடலாம், சரிங்களா? இது போல அக்யூரேட்டா அந்த தெற்குலையும் போடக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கும். இது போன்ற விஷயம் துல்லியமா போட்டு நம்ம பண்ணும்போது சிறப்பான அமைப்புல இருக்கும் என்று சொல்லி இதெல்லாம் நம்ம பிளான் போடும்போது எல்லாமே கவனமா பார்த்து நான் பிளான் போடுவேன். ஒரு நாளைக்கு நிறைய பிளான் போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். வாஸ்து வந்து பிளான் கொடுக்குறாங்க, அது கன்சல்டேஷன் கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு நம்ம பிளான் போடும்போது மற்றவங்க ஜென்ரலா போடுவாங்க. நம்ம வந்து கரெக்டா அந்த ஜாதகம், இன்னும் மனையடி சாஸ்திரம், குழி கணக்கு, வாஸ்து எல்லா விஷயம் பிரின்சிபலும் அப்ளை பண்ணி பார்த்து இந்த பிளான் என்பதை அமைச்சு கொடுப்பேன். நீங்க பிளான் போடணும் இல்ல வாஸ்து நான் நேரடியாக வந்து சைட்டுக்கு போய் விசிட் வந்துட்டு இருக்கிறேன். அதாவது டேரக்டா வந்து கொடுத்துட்டு இருக்கோம், ஆன்லைன் கன்சல்டேஷன் கொடுத்துட்டு இருக்கோம். மேலும் ஜாதகம் பார்க்கணும், நியூமராலஜி சார்ந்த கன்சல்டேஷன், பிசினஸுக்கு பேர் வைக்கிறது, குழந்தைக்கு பேர் வைக்கிறது, எதுவாக இருந்தாலும் எனக்கு தொடர்பு கொண்டு பேசலாம். என்னோட கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் சேனல்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்காங்க என்று சொல்லி இந்த பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். மேலும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.